எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஏதாவது ஒரு சமயத்தில் அவசர தேவைக்கு பணத்தை புரட்ட முடியாமல் கஷ்டப்படும் சூழ்நிலை வரும். ஏழ்மை நிலையில் நடுத்தர வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கும் அவசர தேவைக்கு பணத்தை புரட்ட முடியாத சூழ்நிலை வரலாம். எது எப்படியாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையானது அவசரத்திற்கு பணம். அதுவும் சில இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கும் பொழுது பணத்தை எப்படி புரட்டுவது என்றே தெரியாமல் திக்குமுக்காடுவோம். பல முயற்சிகளை மேற்கொள்வோம். முயற்சிகளோடு சேர்ந்து இந்த ஒரு மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்பதுதான் சூட்சுமம். அந்த விஷயத்தை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாம் பிறந்த தேதிக்கும் நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்குமே தொடர்பு உண்டு. பிறந்த நாளை வைத்துத்தான் ஜாதகமே கணிக்கப்படுகிறது. பிறந்த நாளை வைத்துத்தான் நம்முடைய தலையெழுத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் பிறந்த தேதி எது? ஆங்கில தேதியோ தமிழ் தேதியோ உங்களுக்கு எது தெரியுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை காகிதத்தில் முதலில் ஸ்ரீம் என்ற மகாலட்சுமியின் பீஜ மந்திரத்தை எழுதுங்கள். அடுத்தபடியாக நீங்கள் பிறந்த தேதி எதுவோ அந்த தேதியை அந்த ஸ்ரீம் என்ற எழுத்திற்கு கீழே எழுதவும். இப்பொழுது திரையில் தெரியும் மகாலட்சுமியின் மந்திரத்தை நீங்கள் பிறந்த தேதி எத்தனையோ அத்தனை முறை சொல்ல வேண்டும். ஐந்தாக இருந்தால் ஐந்து முறை, பத்தாக இருந்தால் பத்து முறை, இருபதாக இருந்தால் இருபது முறை இது போல சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹ்யேஹி ஏஹ்யேஹி சர்வ சௌபாக்யம் மே தேஹி ஸ்வாஹா. இந்த மகாலட்சுமி தேவியின் மந்திரத்தை சொன்ன பிறகு உங்களுக்கு பண தேவை எவ்வளவு இருக்கின்றதோ அதை மகாலட்சுமி தேவியிடம் பிரார்த்தனையாக செய்து கொள்ளுங்கள். எழுதிய இந்த பேப்பரை நான்காக மடித்து வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் மகாலட்சுமியின் திருவுருவப் படத்திற்கு பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்களுக்கு தேவையான பணம் கட்டாயம் உங்களை வந்தடையும். அந்த பணம் உங்களை வந்தடைந்த பிற்பாடு இந்த காகிதத்தை அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலின் உண்டியலில் நூத்தி ஒரு ரூபாய் அல்லது பதினோரு ரூபாயாக உண்டியலில் காகிதத்துடன் சேர்ந்து போட்டுவிட வேண்டும். நீங்கள் இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாதத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் உங்களுடைய பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும். அந்த பணத்தை இன்றிலிருந்தே சேர்க்க தொடங்குகிறீர்கள். பணம் சீக்கிரம் சேர வேண்டும், பணம் சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். ஒருவேளை வீடு கட்டுகிறீர்கள் அல்லது வீடு வாங்க நிலம் வாங்க பணம் சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தேதியில் ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த தேதிக்குள் இவ்வளவு பணம் தேவை என்றாலும் இதே வழிபாட்டை நீங்கள் செய்தாலும் தேவைக்கேற்ற பணம் நினைத்த நேரத்தில் வந்து சேர்ந்துவிடும். பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.